வன்முறையாளராக இருக்கார், அதை நான் ஏற்றுக்கிட்டு போகணுமா?
ம்
அவர் இயல்புன்னு விட்டுறணுமா?
அதாவது இப்போ நம்ம வந்து இந்த ஆக்ஷன் ரியாக்ஷன் சொல்லி ரெண்டு அம்சம் இருக்குது. இன்னும் காலையில் தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அழுத்த பேசுங்க.
அதாவது ரியாக்ஷனுங்கிறது நம்முடைய மனதில் ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு, ஆக்ஷனுங்கிறது நம்ம செயல்படுறது. அந்த ரியாக்ஷன் நமக்குள்ள மனசில் ஏற்படக்கூடிய ரியாக்ஷனை வந்து நம்ம ரியாக்ஷனை எதிர்த்து நம்ம ஆக்ட் பண்ணோன்னா அது சரியில்லை. அது நம்ம ரியாக்ஷனை எதிர்த்து நம்ம ஆக்ட் பண்ணோம்னு சொன்னால் அந்த ரியாக்ஷன் தான் பலம் பெற்றது. ஆனால் ஆக்ஷனை வந்து நம்ம கவுண்டர் பண்ணி தான் ஆகணும். ஏதாவது ஒரு செயல்னு சொன்னால் அந்த செயலை நம்ம கவுண்டர் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒருத்தர் வந்து நம்மகிட்ட கோபமாக பேசுகிறாருன்னு சொன்னால் அந்த சூழ்நிலையை நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம பதிலுக்கும் கோவப்பட்டான்னா அந்த சூழ்நிலையை தவிர்க்க முடிஞ்சுன்னு சொன்னால் பதிலுக்கு கோவப்பட்டு தவிர்த்துக்கிடலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம அவர்கிட்ட சாஃப்டாக பேசினா தான் அந்த வன்முறையை தவிர்க்க முடியும்னா சாஃப்டாக பேசி தவிர்த்துக்கிடலாம். அப்போ ஒரு அறிவுள்ள நபர் வந்து ஒரு சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்வாரோ, ஒரு சராசரி மனிதன், ஒரு அறிவுள்ள மனிதன் வந்து ஒரு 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 கிவன் சுச்சுவேஷனில் எப்படி பிஹேவ் பண்ணணுமோ அப்படி தான் பண்ணணும். அப்போ ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்கிறது வந்து ஒரு ஃபிசிக்கல் மேட்ரு. அதை வந்து நம்ம ஃபிசிக்கலாக தான் எதிர்கொள்ளணும். இது நம்ம சொல்கிறது வந்து சைக்கலாஜிக்கல் சைக்கலாஜிக்கல் ரியா வெளியுலக வெளியுலக பிரச்சனைகள் வேறு, அக உலக பிரச்சனை வேறு.
வெளி உலக பிரச்சனை வேற, உள் உள்ள உள் பிரச்சனை.
வெளியில் வந்து ஐயா சொன்ன மாதிரி வலது பக்கம் லாரி ஓட்டக்கூடாது, அதே மாதிரி நம்ம ஞானின்னு சொல்லி நம்ம ஏரோப்ளைன் எடுத்து ஓட்ட முடியாது. அதனால் அது வந்து அந்த நமக்கு எதுடைய நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு அறிவுள்ள மனிதன் எப்படி அந்த சூழ்நிலையிலே செயல்படுவானோ அந்த மாதிரி தான் செயல்பட முடியும். ஆனால் இந்த ரியாக்ஷன், மென்டல் ரியாக்ஷனை பொறுத்தளவில் எனக்கு இது வந்துட்டுது, இது வரக்கூடாது வரக்கூடாது எனக்கு வந்துட்டுன்னு சொல்லி நம்ம போராடணும்னு சொன்னால் ரியாக்ஷனை எதிர்த்து நம்ம ரியாக்ட் பண்ணிடுறோம். அது தேவையில்லை. அது மட்டும்தான் நம்ம வந்து அந்த ரியாக்ஷனுக்கு உயிர் கொடுத்துட்றோம். இல்லைன்னு சொன்னால் அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சு போயிடுது. நமக்கு எப்போ வந்து ஒரு நமக்கு ஏற்படக்கூடிய மனோ ரியாக்ஷன் வந்து நமக்கு க நமக்கு தெரிதோ, நம்ம எப்போ ஃபீல் பண்ணிட்டோமோ, ஃபீல் பண்ணோம்னாலும் அது முடியும் போது தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். நம்ம நம்ம ஃபீல் பண்ணும்போது அது முடிஞ்சு போயிட்டது. அதுக்கப்புறமும் பழையபடி நம்ம அதை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதே வந்து அதுக்கு உயிர் கொடுக்குற மாதிரி பழையபடி ரினியூவல் பண்ணிடுறோம் அதை.